ஓசூர் அடுத்த ஒன்னல்வாடியில் வீட்டில் கொலை செய்யப்பட்டு கிடந்த முதியவர்கள். வீட்டிற்கு தீ வைத்து சென்ற கொலையாளிகள் உடலை கைப்பற்றிய போலீசார் ஐந்து தனிப்படைகளை அமைத்து தீவிரமாக தேடி வருகிறார்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள ஒன்னல்வாடி கிராமத்தை சேர்ந்தவர் லூர்துசாமி. எழுபது வயதான இவருக்கு இவரது மனைவி அறுபத்தைந்து வயதில் தெரேசால் என்பவரும் உள்ளனர். இவர்களுக்கு விக்டோரியா மற்றும் சகாயராணி ஆகிய இரண்டு மகள்கள் உள்ளனர். லூர்து சாமியின் மனைவி தெரேசால் உடல்நல குறைவு காரணமாக சென்னை சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இவரது இளைய மகள் சகாயராணி அங்கிருந்து அவரை பார்த்து வருகிறார். லூர்து சாமி மட்டும் வீட்டில் தனியாக இருந்த நிலையில் அவருக்கு துணையாகவும் சமையல் செய்து கொடுக்கவும் அவரது மனைவியின் தங்கை எலிசபெத் முதியவருடன் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று லூர்து சாமியின் வீட்டில் திடீரென தீப்பிடித்து எரிந்துள்ளது. இது குறித்து அக்கம் பக்கத்தினர் ஓசூர் நகர போலீசாருக்கும் தீயணைப்புத் துறையினருக்கும் தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற அவர்கள் தீயை அணைத்து வீட்டிற்குள் சென்று பார்த்தபோது அங்கு லூர்து சாமி மற்றும் எலிசபெத் ஆகியோர் உடலில் காயங்களுடன் உயிரிழந்து கிடந்தனர். இதில் முதியவருக்கு கழுத்தறுக்கப்பட்டும் எலிசபெத்திற்கு உடலில் பல்வேறு இடங்களில் வெட்டு காயங்களும் இருந்தும் இரத்த வெள்ளத்தில் உயிரிழந்து கிடந்தது தெரியவந்தது. வீட்டிற்குள் புகுந்த மர்ம நபர்கள் இருவரும் தாக்கி கொன்றுவிட்டு தீ விபத்தை ஏற்படுத்தி சென்றதாக கூறப்படுகிறது. இது குறித்து ஓசூர் போலீசார் மோப்பநாய் உதவியுடன் விசாரணை மேற்கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்ட எஸ்பி தங்கதுரை அவர்கள் நேரடியாக பார்வையிட்டு உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஓசூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். இது குறித்து அவர் கூறுகையில், வீட்டில் எதுவும் கொள்ளையிடப்படாத நிலையில் உயிரிழந்த முதியவர்களின் பிள்ளைகள் வந்த பிறகுதான் விசாரணை நடத்தி கொலைக்கான காரணம் கண்டுபிடிக்க முடியும் என தெரிவித்தார். இந்த நிலையில் இந்த கொலை குற்றவாளிகளை பிடிப்பதற்காக கிருஷ்ணகிரி மாவட்ட எஸ்பி தங்கதுரை அவர்கள் ஐந்து தனிப்படைகளை அமைத்து உத்தரவிட்டுள்ளார். வீட்டில் முதியவர்கள் கொலை செய்யப்பட்டு கிடந்த சம்பவம் ஓசூர் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.